Puducherry அரசு கலால் துறை மூலமாக இருபத்து ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் செய்துள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாரயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
ஒரு புதிய ஊழல் அம்பலமாகி இருக்கிறது. கலால் துறையில மொத்த விற்பனை உரிமத்திற்கும் சில்லறை விற்பனை உரிமத்திற்கும் பார்களுக்கும் ரெஸ்டோ பார்களுக்கும் உரிமத்தை புதுப்பிக்கின்ற நேரம் வந்திருக்கிறது. இதற்கான அறிவிப்பை கலால் துறை வெளியிட்டிருக்கிறது. இப்பொழுது முதலமைச்சர் அலுவலகத்திலே முதலமைச்சர் அவர்களும் இந்த மொத்த விற்பனையாளர்களை அழைத்து, நாங்கள் இந்த உரிமத்தினுடைய தொகையை நாற்பது லட்சமாக உயர்த்தப் போகிறோம் என்று அவர்களுடன் கூறியதன் விளைவு இருபத்தைந்து கோடி ரூபாய் பேரம் பேசப்படுகிறது. இருபத்தைந்து கோடி ரூபாய் பேரம் பேசி உரிமைத் தொகையை உயர்த்தாமல் இருப்பதற்காக இந்த தொகையை மொத்த விற்பனையாளர்கள் கொடுக்க வேண்டும் என்று ஒப்பந்தம் போடப்பட்டு இதில் பத்து கோடி ரூபாய் கைமாறி இருக்கிறது. அட்வான்ஸாக பத்து கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பதினைந்து கோடி ரூபாய் அவர்கள் கொடுக்க வேண்டும். இதற்கு அடுத்த கட்டமாக சில்லறை விற்பனையாளரிடம் பேரம் பேசப்படுகிறது, ரெஸ்டோ பாரிடம் பேரம் பேசப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு ஊழல் முதலமைச்சர், ஊழல் அமைச்சர்கள் இந்த ஆட்சியில் அமர்ந்து கொண்டு மக்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.